ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் ராஜாராம் அப்படிங்கிறவர் விவசாயத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் மகாபெரியவாளை பார்க்க வந்திருக்கார். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் மழை கிடையாது, எல்லாம் காஞ்சி கருகிறது, மழை வேணும் அப்படின்னு மகாபெரிவாட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்காக வந்திருக்கார். பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டார். mahaperiyava சொல்கிறார், சரி மழை பெய்யும், நான் என்ன பண்ணுறேன், நாளைக்கு காமாட்சி அம்மன் கோவிலில் ஒரு வருண ஜபம் பண்ண சொல்கிறேன், வேத பண்டிதாவை விட்டு பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிறது. அவ்வளோ ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார். சொன்னோன்னே ஒரு மகாபெரிவாளை பார்த்து திரும்ப கும்பிட்டுட்டு பெரியவாட்டேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி எனக்கு சாயங்காலம் அவருக்கு செங்கல்பட்டில் ஒரு நிகழ்ச்சி, செங்கல்பட்டு போயிட்டு சாயங்காலம் அவர் கலந்துக்க வேண்டிய நிகழ்ச்சியில் கலந்து முடிச்சுட்டு ராத்திரி வாக்கில் ப்ரோக்ராம் சீக்கிரம் முடிச்சுட்டு சென்னைக்கு கிளம்புறேன். சென்னைக்கு வரணும். சென்னைக்கு கிளம்புறப்ப செங்கல்பட்டுலேருந்து கிளம்பி மெயின் ரோட்டுக்கு வர்றப்ப திடீர்னு பார்த்தா வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படுகின்றன. அது வரைக்கும் இருந்த வெக்க, அந்த வெப்பம், அந்த சூடம், அந்த சூடு உஷ்ணமான நிலை மாறுறது. மாறி கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை வருது. ஆச்சரியமாக இருக்குது எல்லாருக்குமே. என்னடா அது இவ்வளோ நாளாக கொதிச்சு தள்ளினது திடீர்னு வானம் குளிர்ச்சியாக இருக்கா போல இருக்கேன்னு நினைக்கிறா. இவர் கார் இப்போ தான் மெயின் ரோட்டில் வந்து போகிறது. கொஞ்ச நேரத்தில் பலத்த இடி சத்தத்தோடு மின்னலோடு ஒரு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது.
சாதாரண மழை இல்லை, அடமழை, பேய் மழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற மழை. தண்ணியே இல்லாமல், விவசாயத்துக்கு தண்ணி இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், கால்நடைக்கு தண்ணி இல்லாமல், குளிக்கிறதுக்கு ஜலம் இல்லாமல் ஒவ்வொன்றுக்கும் கஷ்டப்பட்ட ஜனங்கள் இந்த மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறதை பார்த்த உடனே அத்தனை பேருக்கும் உற்சாகம். எல்லாம் இந்த மழையை கொண்டாட ஆரம்பிச்சுட்டார். இந்த ராஜாராம் அவர்கள் வந்துட்டு இருக்கார்லையே, அவருடைய கார் ஒரு கட்டத்தில் என்ன ஆகிறதுன்னா ஜலத்தில் மிதக்கிறதான். அப்படின்னா எந்த அளவுக்கு வெள்ளம் சாலையில் பெருக்கெடுத்து ஓடினா ஒரு கார் ஸ்மூத்தாக போகாமல் அந்த தண்ணியில் மிதக்கிறது போல் ஒரு சூழ்நிலை வரும். யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு காரை மிதக்கிற அளவுக்கு இருக்கு. காருக்குள்ளே இருக்கிற ராஜாராம் நினைக்கிறாராம், இந்த மகானோட சந்நிதிக்கு போனோம், நாளைக்கு நான் வருண ஜபம் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு அந்த மகான் சொன்னாரே தவிர, இன்னைக்கே மழை பெய்யறதுக்கு அந்த மகான் ஏதோ பண்ணுறார், அந்த மகானுடைய அனுகிரகத்தினால மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஆகாசத்தை அண்ணார்ந்து பார்த்து தனது நன்றியை தெரிவித்தாராம் ராஜாராம் அவர்கள். அதன் பிறகு அந்த மழை அன்றைக்கி ராத்திரி மட்டும் இல்லை, ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 7 நாட்கள் அந்த மழை ஒரு வாரம் தொடர்ந்து பெய்ததும். விடாமல் அடி அடின்னு மழை அடிச்சதுன்னா என்னாகும்? இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு, அப்பெல்லாம் இருந்த சூழ்நிலை வேறு. அந்த மழை அத்தனையும் தாங்கித்து பூமிக்கு போச்சு, ஏரிக்கு போச்சு, குளத்துக்கு போச்சு, நதியில் விழுந்தது. அத்தனை தண்ணீரும் என்னாச்சு, அழகாக எங்கெங்கே போகணுமோ போயாச்சு. ஒரு வாரம் விடாமல் பெஞ்ச மழை ஒரு வாரம் கழித்து தான் மழை நின்றுதான். அது வரைக்கும் இருந்த பஞ்சம், அந்த சூழ்நிலையானது முற்றிலும் மாறிவிட்டது. அதாவது விவசாயம் நடக்குமா, விவசாயம் பணம் தருமா, விவசாயம் லாபம் தருமான்னு நினச்ச விவசாயிகள் மனம் குளிர்ந்து விவசாயத்தை ஆரம்பிச்சுட்டார். எல்லாத்துலேயும் ஜலம் போகிறதே. அது பெரியவட்ட போயிட்டு ஒரு பொதுநலனுக்காக ஒரு பிரார்த்தனையை வச்ச உடனே mahaperiyava பாருங்க எப்படி ஒரு அனுகிரகத்தை அவருக்கு கொடுக்குறார். நாளைக்கு நான் வருண ஜபம் பண்ண சொல்கிறேன், காமாட்சியம்மன் கோவிலில் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு Periyava இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணிட்டார். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான காரியம், ஒரு முக்கியமான பிரார்த்தனை, இதை வந்து நாளைக்கு வரைக்கும் தள்ளி வைக்கக்கூடாது அப்படின்னு Periyava என்ன பண்ணிருக்கார், உடனே மழையை வரவழைச்சிட்டார். மகான்கள் நினைச்சா மழையை வரவழைக்க முடியும், ஒரு பேய் மழையை நிறுத்த முடியும். மகான்கள் நினைச்ச ஒரு சூறாவளி காற்றையே தென்றலாக மாற்ற முடியும்.
இந்த பஞ்சபூதங்கள் சொல்கிறோம் இல்லையா, நீர், நிலம், காற்று, ஆகாயம், வாயு, இதெல்லாம் சொல்கிறோம் பத்தில. இந்த பஞ்சபூதங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவ மகான்கள். மகாபெரிய வாழ்க்கையில் இது போல் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இதே போல் சேஷாத்ரி சுவாமிகள் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கார். திருவண்ணாமலை சேஷாத்ரி சுவாமிகள் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கார். இவெல்லாம் இப்படி ஆகாசத்தை அன்னார்ந்து பார்த்தால் போகிறோம், மழை பெஞ்சிடும், மேகங்கள் கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சிடும். சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் இருக்கும்போது ஒரு தடவை இப்படிதான், நல்ல கோடை காலம், நல்ல வெயில் கொளுத்துற காலம். அப்போ இந்த சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கார் திருவண்ணாமலையில். அந்த வழியாக போகிற ஒரு பெண்மணி, ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி, ஏதோ வியாபாரம்லாம் பண்ணுறவ, சாமி இவ்வளோ கஷ்டமாக இருக்கா சாமி, வெயில் கொளுத்துதே சாமி, இந்த கோடையில் ஒரு மழை இருந்தால் நல்லா இருக்குமே சாமி அப்படிங்கிறாளாம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆகாசத்தை அன்னார்ந்து பார்க்கிறார். அடுத்த கணம் கருமேகங்கள் சூழ்ந்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. இங்கே மகாபெரியவாளை பாருங்கோ, பல நாட்களாக மழையே இல்லாமல் இவர் அணைச்சிட்டு mahaperiyava என்ன மாயம் பண்ணினாரோ என்ன மந்திரம் பண்ணினாரோ ஒரு மிகப்பெரிய மழை பெய்து தமிழ்நாடே வளம் பெற்றுவிட்டது. இதுதான் அந்த அமைச்சரோட பிரார்த்தனை. அந்த அமைச்சரோட பிரார்த்தனை ஒரு பொதுநலம் சார்ந்தது என்பதால் mahaperiyava உடனடியாக நிறைவேற்றிவிட்டார். நாளை நிகழ்ச்சியில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நல்ல அனுபவத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.